திராவிடம் என்பது ஒழிக்கப்பட வேண்டியது, திராவிட கட்சிகள் ஒழிக்கப்பட வேண்டியது. குறிப்பாக திராவிடம் என்றாலே அது திமுக தான், அது கருணாநிதி தான். கருணாநிதியுடைய குடும்பம் இங்கு அதிகாரத்தில் இருக்க இருக்க இந்த நாடு நாசமா போகும்.
ஸோ இந்த 4 முனை போட்டியை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு கணிசமான வாக்குகளை எடுத்துட முடியும்னு நம்பிக்கை இருக்கா?
நான் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையில் நிற்கிறேன் தம்பி. நவாஸ்கனி மீது நல்ல மதிப்பீடு கிடையாது. ஓபிஎஸ்னாலே திருடர்னு எல்லோருக்கும் தெரியும். ஜெயபெருமாள் வந்து முகவரி இல்லாதவர். அதே மாதிரி நாம் தமிழர் வேட்பாளர் வந்து அந்த தமிழ் தேசிய சிந்தனை இருக்கானுங்கிறது எனக்கு தெரியாது, அப்புறம் எங்க மக்களுக்கு தெரிய போகுது. இவர்கள் அனைவரை விட தகுதியுடையவன் senthil mallar.
வேட்புமனு தாக்கல் செய்த மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார் வந்து விபத்துக்குள்ளானது. என்ன நடக்குது?
நான் வண்டியில் இல்லை, நானும் என்னுடைய மனைவியும் வண்டியில் இல்லை, என்னுடைய மகன்கள் 2 பேர் தான் இருந்தாங்க. அது விபத்துக்குள்ளாகி மூத்தவனுக்கு மட்டும் லேசான காயம், அது சரியாக போச்சு. முதல்ல வந்து சந்தேகப்பட்டோம்.
இப்போ தமிழ் தேசியத்தை தான் முன்னெடுக்கிறேன் அப்படிங்கிறீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களையும் ஒருங்கிணைந்து முன்னெடுத்து செல்றதானே தமிழ் தேசியமாக இருக்க முடியும். நீங்கள் நிறைய நேரம் வந்து தமிழ் மக்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு சில சாதிகளை எல்லாம் குறிப்பிடுறீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பிறமொழி சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்களிக்க தயங்குவாங்க தானே?
அதாவது தம்பி, இல்லை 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 வாக்களிச்சு
அவங்களுடைய ஓட்டெல்லாம் உங்களுக்கு வேணாமா? இதுவே கிட்டத்தட்ட ஒரு பிரிவினைவாதம் தானே, இதே ஒரு இனவெறி தானே.
சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வந்து அகற்றப்பட்டு இங்கே ஒரு தமிழ் தேசியத்தை வந்து கட்டமைக்க முடியும். வரலாற்றை பேசாமல் வந்து அது அண்ணன் சீமான் பேசுகிறாரு, இன்னும் ஆழமாக பேசணும். இந்த நிலத்தில் வாழுகிற போது நிலத்தோடு சேர்ந்து வாழணும் மொழிய காமாட்சி நாயுடு மாதிரி அறவேக்காடு கூமுட்டைங்களுடைய பேச்சை கேட்டால்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் களம் நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் mallar மீட்பு களத்தின் நிறுவனர் மற்றும் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியின் வேட்பாளர் திரு senthil mallar அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமாக இருக்கிறேன்.
சிட்டிங் எம்பியா நவாஸ்கனி அவர்கள் வந்து இருக்கிறார். மீண்டும் அவர் தான் வந்து IUML சார்பாக வந்து போட்டியிடுகிறார். அவருக்கு உங்களுடைய மதிப்பீடு என்ன?
மதிப்பீடு என்ன? திமுகவில் கூட்டணி வைக்கிறவங்களுக்கு என்ன மதிப்பீடு? மக்கள் அதை வந்து ஏற்க மாட்டாங்க. தேவேந்திரகுல மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் அவர்கள் செய்த துரோகங்கள் எல்லாம் தெரியும். துப்பாக்கி சூடுகள் மட்டுமல்ல, இந்த சமூகத்தை ஆதி திராவிடன்னு கருணாநிதி இழிவுபடுத்தினதிலிருந்து சுந்தரலிங்க தேவேந்திரனை வந்து ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்தவனு பலமுறை வந்து பேசி இந்த சமூகத்தினுடைய அடையாளத்தை அழிக்கக்கூடிய, பண்பாட்டை அழிக்கக்கூடிய, வரலாற்றை அழிக்கக்கூடிய பல இரண்டகங்களை செய்தவர் வந்து கருணாநிதி. அதனால் அதை வந்து இந்த சமூகம் வந்து மறந்துடாது. எனவே அந்த கூட்டணிக்கு வாக்களிக்காது. திராவிட ஒழிப்பு மாநாடுங்கிற ஒன்றை இந்த மண்ணில் senthil mallar நிகழ்த்தி காட்டிட்டு வந்து களத்தில் நிற்கிறான். திராவிடம் என்பது ஒழிக்கப்பட வேண்டியது, திராவிட கட்சிகள் ஒழிக்கப்பட வேண்டியது. குறிப்பாக திராவிடம் என்றாலே அது திமுக தான், அது கருணாநிதி தான். கருணாநிதியுடைய குடும்பம் இங்கே அதிகாரத்தில் இருக்க இருக்க இந்த நாடு நாசமாக போகும், ஊழல் தலைவிரித்தாடும், இன்னும் சாராயங்காட்சி விற்பாங்க. சாராய வியாபாரம்ன்றது இப்போ இனப்படுகொலை தானே.
ராஜபக்சே செய்தது மட்டுமே இனப்படுகொலை? கருணாநிதி குடும்பம் காய்ச்சி கொடுத்து விஷத்தை கொடுத்து கொல்றதும் இனப்படுகொலை தானே. எனவே இதை கருத்தில் கொண்டு எதிர்கால அரசியலை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மது ஒழிக்கப்படணும், இங்கே வந்து கள் இருக்கக்கூடிய உரிமையை இந்த மண்ணின் மக்களுக்கு நான் பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேட்கை.
4 முனை போட்டி கட்சி ரீதியாக வந்து நிலவி வருது. அதிலும் குறிப்பாக இந்தியா கூட்டணியின் சார்பில் IUML Navas கனி, பாஜக கூட்டணியின் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளராக பன்னீர்செல்வம், அதிமுக கூட்டணியின் சார்பாக ஜெயபெருமாள் வந்து போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்திரபிரபா அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இந்த 4 முனை போட்டியை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு கணிசமான வாக்குகளை எடுத்துட முடியும்னு நம்பிக்கை இருக்கு?
நான் வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையில் நிற்கிறேன் தம்பி. நவாஸ்கனி மீது நல்ல மதிப்பீடு கிடையாது. ஓபிஎஸ்னாலே திருடர்னு எல்லோருக்கும் தெரியும். ஜெயபெருமாள் வந்து முகவரி இல்லாதவர், அவர் மீது விமர்சனமே இல்லைன்னா அவர் முகவரி யாருன்னே தெரியாது. அப்படி ஒரு வேட்பாளருங்க நிற்கிறது மக்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நாம் தமிழர் வேட்பாளர் வந்து அவங்க இதை சென்னையில் உள்ளவங்களாம் மருத்துவர், அவருக்கு அவங்களுக்கு வந்து தமிழ் தேசிய சிந்தனை இருக்கா என்னங்கிறது எனக்கு தெரியாது, அப்புறம் எங்கள் மக்களுக்கு தெரிய போகுது. எனவே இவர்கள் அனைவரை விட தகுதியுடையவன் senthil mallar, எல்லா தகுதியும் உடையவன். இந்த மண்ணை இந்த மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தகுதியுடைய ஒரே நபர் senthil mallar. இதை அனைத்து சமூக மக்களும் புரிந்து கொண்டு என்னை வெற்றி பெற வைப்பாங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அனைத்து சமூக மக்களும் என்னை புரிஞ்சுவாங்க அப்படின்னு.
ஆமாம்,
அப்படின்னா எல்லா அனைத்து சமூக மக்களுக்கையும் நீங்கள் போய் ஓட்டு கேட்கணும்ல
என்னுடைய சக்தி என்னவோ என்னுடைய தொடர்புகள். இப்பவுமே நான் எல்லா தேவேந்திர குல வேளாளரையும் போய் ஓட்டு கேட்டல தம்பி. இப்பவும் சொல்கிறேன், நான் முத முத இந்த ஊரில் அரண்மனைக்கு பக்கத்தில் வந்து மாரி சேர்வைன்னு ஒரு ஐயா, அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர், ஒரு பெரியவர், வாசிப்பாளர், senthil மல்லரை நேசிக்கக்கூடியவர், தமிழ் தேசிய இன உணர்வு உள்ளவர். அவர்கிட்ட தான் முத முதல்ல ஓட்டு கேட்டேன். எனக்கு எங்கெங்கெல்லாம் தொடர்பு இருக்குதோ அங்கெல்லாம் நான் ஓட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறேன். எல்லா சமூகத்திட்டையும் நான் ஓட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறேன். மீனவர் சமூகத்திட்ட போய் ஓட்டு கேட்டேன். இங்கே அறந்தாங்கிக்கு அந்த அந்த சாலையில், நான் கடற்கரை சாலையில் போய், ஆமாம், கடலோர பகுதியில் போய் மீனவர்கள்ட்ட போய் எனக்கு தொடர்பு இருக்கிற இடத்துல, உறவு இருக்கிற இடத்துல போய் நான் வந்து அந்த ஓட்டுகளை கேட்குறேன்.
கடலோர பகுதியில்.
அதை செய்தியாக கொடுக்குறேன்.
வேட்புமனு தாக்கல் செய்த மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார் வந்து விபத்துக்குள்ளானது. என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு?
இல்லை, அது நான் ஊருக்கு போயிட்டு வண்டியை வந்து கொஞ்சம் அது ஆயில் மாற்றுறதுக்காக அனுப்பணும் சாத்தூருக்கு, கழுகுமல்லேருந்து. நான் வண்டியில் இல்லை, நானும் என்னுடைய மனைவியும் வண்டியில் இல்லை, என்னுடைய மகன்கள் 2 பேர் தான் இருந்தாங்க. அது விபத்துக்குள்ளாகி மூத்தவனுக்கு மட்டும் லேசான காயம், அது சரியாக போச்சு. மற்றபடி அது யதார்த்தமாக நடந்ததை தான் காவல்துறை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா காவல்துறை அங்கே ஆய்வாளர் இருக்கக்கூடிய தம்பி வந்து என்னுடைய உறவினர். அதை நாங்கள் கவனித்தோம். அது யதார்த்தமான விபத்து. கார் மட்டும்தான் சேதமாகி சின்னவண்ணமாகி போச்சு, பயன்படுத்த முடியாத அளவுக்கு போச்சு. மற்றபடி எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அதற்கு பின்னணியாக எதுவும் இல்லை அப்படிங்கிறத பின்னாடி கண்டுபிடிச்சோம். முதல்ல வந்து சந்தேகப்பட்டோம், பின்னாடி வந்து அது எதுவும் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டோம்.
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாஜக வந்து துரோகம் இழைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சார் கிருஷ்ணசாமி அவர்கள். உங்களுக்கும் தெரியும். அவருடைய குற்றச்சாட்டை ஏற்கிறீர்களா மறுக்கிறீர்களா?
நான் இதை வந்து 20 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், பாஜக என்றைக்கும் துரோகம் தான் செய்யும் அப்படின்னு. தேவேந்திரகுல வேளாளருடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை காயடித்தது பாரதிய ஜனதா கட்சி.
ஐயா குருசாமி சித்தரும் senthil mallaரும் முன்னெடுத்தது பட்டியல் வெளியேற்றம்ங்கிற கோரிக்கையை வைத்து தான் நாங்கள் முன்னெடுத்தோம். அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்குள் தேவேந்திர குல வேளாளர் பெயர் திருத்த செய்யணும் அப்படிங்கிறது அது இயல்பாகவே செய்ய வேண்டிய ஒரு வேலை. அது ஒரு ப்ராசஸ், இது ஒரு ப்ராசஸ் கிடையாது. ஒரே ப்ராசஸில் செய்யலாம். ஆனால் அதை விரும்பலை பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா ஒரே நாளில் வந்து பண மதிப்பிழப்பை அவர்களால் செய்ய வைக்க முடியுது. ஒரே நாளில் யாரும் கோரிக்கை வைக்காமல், யாரும் மாநாடு நடத்தாமல், யாரும் மனு கூட கொடுக்காம நீங்கள் வந்து முன்னேறிய வகுப்பினர்களில் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வந்து 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க முடியுது. எத்தனை பேர் வந்து உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சான்? எத்தனை பேர் கோரிக்கை வச்சான் பாரதிய ஜனதா அரசுகிட்ட போய்? ஒரு வைக்கல. உங்கள் தேவைக்கு செஞ்சீங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை நாங்கள் கோரி இந்த மக்கள் போராடுற போது, அதாவது பட்டியல் வெளியேற்றத்திலிருந்து RSS சங்கராஜுங்கிற ஒரு நபரை வந்து கொண்டு வந்து உள்ள விட்டு இந்த கோரிக்கையை வந்து இருந்து விலக்கி வெறுமன தேவேந்திர குல வேளாளனை சொல்லி இந்த மக்களை வந்து மனநோயாளிகளாக்கி கிட்டத்தட்ட அதிகாரத்தில் இருந்து கொண்டு 7 ஆண்டுகள், மொத்தம் 14 ஆண்டுகள் இதை வந்து கத்த வச்சாங்க. 7 ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்து கொண்டே தரல. 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க. 10 ஆண்டுகளில் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நடைமுறைப்படுத்த முடியுமா? முடியாது, முடியல. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்திருக்கு. ஏன் இந்த அண்ணாமலை வந்து அதை பற்றி பேசினதே கிடையாது? எல்லா இடங்களிலும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து முழங்குறார்ல. இதெல்லாம் காது கொடுத்து இந்த அண்ணாமலை கேட்கிறாரா இல்லையா? இல்லை காது அடைச்சிருக்கா? காது அடைச்சிருந்துச்சுன்னா காதை கட்டி கொடுக்க வேண்டியானே அவரோட கூட்டணி வச்சிருக்கிற தலைவர்கள்லாம். அப்போ இப்படி பாரதிய ஜனதா கட்சி இந்த நிலத்தில் காலூன்றுவது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. அது ஆபத்தை தான் கொண்டு போய் பிடிக்கும். அது மதவெறி ஊட்டி வந்து மத கலவரத்தை உருவாக்குறது தான் அதனுடைய நோக்கம். எவனாவது வெட்டிட்டு செத்துட்டு கிடக்கணும் நம்ம நாட்டுக்குள்ள. திராவிடத்தை விட கொடியது ஆரியம். எனவே இங்கே தமிழர் அரசியல் வரணும், தமிழ் தேசிய அரசியல் வரணுங்கிறத தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறோம். நீங்கள் பிஜேபிக்கு பின்னாடி போயிட்டு உங்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னு, உங்களுக்கு பேரம் படியலன்னு உடனே அதை குற்றம் சாட்டுறதா? இதை வந்து இந்த தேர்தலோடு மக்கள் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. மக்கள் மன்றத்தில் சமூகத்தை ஏமாற்றக்கூடியவர்கள் எல்லோருமே அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. அதனால் சமூகத்திற்காக நீங்கள் உண்மையாக இருங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அரசியல் கட்சியை வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா குறை சொல்லிக்கிட்டு, ஒரு தொகுதிக்குள்ளே போய் 2 பேர் நின்றுக்கிட்டு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது அது வந்து சரியில்லை. மக்கள் வந்து அதை அருவருப்பாக கருதுகிறாங்க. இந்த நிலை மாறணும். பிஜேபி என்றைக்கும் வந்து துரோகங்கள் தான் செய்யுங்கிறது எல்லோருக்குமே தெரியுமே. உங்களுக்கு தெரியாதா? கூட இருந்த நீங்கள் 10 வருஷம் இது கூட இருந்தீங்க. உங்கள் தேவைக்கு இருந்துக்கிட்டு உங்கள் தேவை இல்லைன்னா நீங்கள் வந்து அதுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறது இது தேவை கிடையாது. இந்த நிலத்திற்கான அரசியலை உருவாக்குவோம். ஓபிஎஸ்டியும் சரி, அண்ணன் ஜான் பாண்டியன்டையும் சரி, அண்ணன் கிருஷ்ணசாமிட்டையும் சரி, உங்கள் அரசியலுக்கு தான் என்ன பேர்? senthil mallar முன்வைக்கிற அரசியலுக்கு பேர் தமிழ் தேசியம் தம்பி. உங்கள் அரசியலுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். முதல்ல பேரை சொல்லுங்கள்.
உங்கள் கொள்கை என்னன்னு சொல்லுங்கள். கூட்டணி எங்கனாச்சும் வச்சுக்கலாம், அது தேர்தல் நிலைப்பாடு விடுங்க, எல்லா கட்சிகளும் அப்படி தான் இருக்குது. உங்கள் கொள்கை என்ன? உங்களுடைய கோட்பாடு என்ன? நீங்கள் முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கு பெயர் என்ன? senthil mallar முன்னெடுக்கக்கூடிய அரசியலுக்கு பெயர் தமிழ் தேசியம். அதை பற்றி கேட்டால் நான் அது தனியாக மணிக்கணக்கில் பேசுவேன். முரண் இருக்குது, சாதிய முரண் இருக்குது, அதெல்லாம் நெறிப்படுத்தி தான் கொண்டு போகணும். அது போய்கிட்டு இருக்குது. ஒரே நாளில் எல்லாத்தையும் வந்து சரி செய்ய முடியாது. எனவே அரசியலுக்கு பேர் சொல்லாமல் நாங்கள் அரசியல் நடத்துகிறோம் அப்படிங்கிறது
இப்போ தமிழ் தேசியத்தை தான் முன்னெடுக்கிறேன் அப்படிங்கிறீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களையும் ஒருங்கிணைந்து முன்னெடுத்து செல்றதானே தமிழ் தேசியமாக இருக்க முடியும். நீங்கள் நிறைய நேரம் வந்து தமிழ் மக்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு சில சாதிகளை எல்லாம் குறிப்பிடுறீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பிறமொழி சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்களிக்க தயங்குவாங்க தானே?
இல்லை. அதாவது தம்பி, இல்லை இல்லை இல்லை, வாக்களித்து தான் சரியான அரசியலை முன்னெடுக்கிற போது தவறான அரசியலை முன்னெடுத்த சமூக விரோதிகளையே ஆதரித்த இனம் இந்த இனம்.
இப்போ அவங்களுடைய ஓட்டெல்லாம் உங்களுக்கு வேணாமா? இதுவே கிட்டத்தட்ட ஒரு பிரிவினைவாதம் தானே, இதே ஒரு இனவெறி தானே.
இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலை. சரியான அரசியலை முன்னெடுக்கிற போது மற்றவங்க வந்து எல்லா மக்களும் வந்து அதை நேசிப்பாங்க. நாம் வந்து அதான் mallar மீட்பினுடைய அடுத்த இலக்கு தமிழின மீட்பு, இறுதி இலக்கு மானுட ஓர்மை. இந்த இலக்கோடு நாங்கள் பயணிக்கிறோம். இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல் என்ன? இங்கே வந்து இந்திய தேசியம்னு ஒரு அரசியல் கால் ஒன்று நிற்குது, இன்னொன்று திராவிட அரசியல்னு ஒன்று கால் ஒன்று நிற்குது, இன்னொன்று தலித் அரசியல்னு ஒன்று நிற்குது, அதுக்கடுத்து தமிழ் தேசிய அரசியல். இந்த நிலத்திற்கான அரசியல் இங்கே வளர்ச்சி வரல. சரியான கருத்துருவாக்கம் வந்து இங்கே உருவாகணும் தம்பி. இந்த மண்ணில் நெல் விளையணும். நெல் விளையிற இடத்துல இப்போ நீர்க்கருவு வேலி தான் சுற்றி சுற்றி கிடக்கு. இப்போ நீர்க்கருவு வேலி நீங்கள் சாப்பிட முடியுமா? இந்திய தேசிய அரசியல் அதனுடைய வடிவம் பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இதெல்லாம் அதனுடைய வடிவங்கள். பகுஜன், இது மாதிரி என்ன இந்த இந்திய தேசிய கட்சிகளுக்கு இங்கே வேலையே கிடையாது. இது இந்திய தேசியமும் கிடையாது, இது தமிழ் தேசியம், தமிழ் தேசம், தமிழர் தேசம். எனவே இங்கே உங்களுக்கு வேலையே கிடையாதுன்னு சொல்கிறோம். அடுத்து திராவிட அரசியல். இந்த இந்திய தேசிய அரசியலை யார் பேசுகிறா? பிராமணர்களும் பிராமணர்களை சார்ந்து வாழலாம் என்று அவர்களை தழுவி வாழக்கூடிய ஒரு கூட்டம் பேசுகிற அரசியலுக்கு பேர் தான் இந்திய தேசிய அரசியல். திராவிடம்னு பேசுகிறாங்க. திராவிடம்னு பேசக்கூடியவர்கள் பிறமொழிக்காரர்கள், குறிப்பாக தெலுங்கர்கள். அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அரசியலுக்கு பேர் திராவிட அரசியல். இன்னொன்று தலித் அரசியல், தாழ்த்தப்பட்டோர் அரசியல்னு சொல்லிக்கிட்டு ஒரு இழிவான மலிவான ஒரு அரசியலை இங்கே முன்னெடுக்கிறாங்க. அது அவர்களுடைய அறிவு முதிர்ச்சி. நாம் என்ன சொல்கிறோம்னா, தன்னுடைய சமூகத்தையே தாழ்வாக இழிவாக கருதுகிற அந்த கேவலமான ஒரு அரசியலுக்கு பேர் தான் அது தலித் அரசியல், தாழ்த்தப்பட்டோர் அரசியல்ன்றாங்க. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்லியிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆவாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீ ஒரு சமூகத்தையே தாழ்ந்தவன் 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 சொல்லிக்கிட்டு, இது இங்கேயும் இந்த கூத்து நடந்தது. senthil mallar வந்தால் உடைச்சு நொறுக்குனான்.
தாழ்த்தப்பட்டவர் தலித் என்கிற அந்த சிந்தனையை வந்து தூள் தூளாக்குனான். நாங்கள் மள்ளர்கள், நாங்கள் நெல்லின் மக்கள், நாங்கள் நெல்லை கண்டுபிடித்தவர்கள், நாங்கள் மருத நில மக்கள், ஏறும் போரும் எம்குல தொழில், நாங்கள் சேர சோழ பாண்டியருடைய வழித்தோன்றர்கள் என்று இந்த மண்ணின் மக்களான மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர்களை பேச வைத்தவன் senthil mallar. இந்த அரசியல் தான் தமிழ் தேசியம். இதுதான் அடிப்படை. இதை அனைத்து தமிழ் சமூகமும் புரிந்து கொள்வதில் பல சிக்கல் இருக்குது. தமிழ் தேசியம் என்பது மள்ளர்களுடைய நெல் பண்பாடு தான் தம்பி தமிழ் பண்பாடு. தமிழுக்கென்று தனி பண்பாடு இல்லை. இலக்கியம் படித்தவர்களுக்கு இது தெரியும். மள்ளர்களுடைய வேளாண் நாகரிகம் தான் தமிழர் நாகரிகம். மள்ளர்களுடைய உழவு சொற்களும் உழவு சார்ந்த தொழிற் சொற்களும் தான் நாம் பேசுகிற தாய் தமிழ் மொழி. இந்த மொழியை முதல் முதலில் மொழிந்தவர்கள் மருத நிலத்து மள்ளர்கள். அந்த மருத நிலத்தில் பண்டமாற்று முறை நிகழ்கிற போது குறிஞ்சி நிலத்திலிருந்து குறவர்கள் தேனும் தினையும் கொண்டு வந்து கிழங்குகளை கொண்டு வந்து மருத நிலத்தில் கொடுத்து நெல்லை வாங்கிட்டு வரும்போது, இடையர்கள் முல்லை நிலத்திலிருந்து ஆடு மாடுகளை தயிர் பால் வெண்ணெயை கொண்டு வந்து கொடுத்துட்டு நெல்லை வாங்கிட்டு போகிற போது, நெய்தல் நில மக்கள் மீனையும் உப்பையும் கொண்டு வந்துட்டு நெல்லை வாங்கிட்டு போகிற போது, இப்படி இப்போ அந்த இடத்தில் தான் இந்த மொழி வந்து வளருது. மருத நிலத்தில் தான் இந்த மொழி வளருது. ஒலியிலிருந்து மொழி பிறக்குது ஒவ்வொரு நிலத்திலும். இங்கு வந்து அந்த மொழி வந்து வளர்ச்சி அடையுது. இந்த மொழியை சங்கம் வைத்து இந்த தமிழை வளர்த்தவர்கள் மருத நிலத்தில் ஆளுமை செலுத்திய மள்ளர்குலத்தின் வழித்தோன்றர்களான பாண்டியர்கள். இந்த மொழி ஆரியத்தால் சிக்கி சிதைந்த போது இந்த மொழியை மீட்டவர் மொழிப்பேரறிஞர் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர். இதே mallar குலத்தில் பிறந்தவர். அப்போ இந்த மள்ளர்களுடைய மொழிதான் இன்னைக்கு உலகத் தமிழர்களுடைய தாய் தமிழ் மொழியாக வளர்ச்சி பெற்று உலகம் முழுவதும் பரவி இருக்குது. இந்த மள்ளர்களுடைய ஏறுதழுவல் தான் இன்றைக்கு தமிழர்களின் வீர விளையாட்டான சல்லிக்கட்டு. மள்ளர்களுடைய அரசியல் தான் தமிழர் அரசியல், தமிழ் தேசிய அரசியல். இதை விளங்கி கொள்றதுல பலருக்கு வந்து சிக்கல் இருக்குது. மள்ளரியம் என்கிற ஒரு கோட்பாடு இந்த ஐயா குருசாமி சித்தர், ஞானசேகரன் ஐயா தேவாசீர்வாதத்தால் உருவாக்கப்பட்டு நான் அதை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். மள்ளர் என்கிற மள்ளரியம், மள்ளரியம் என்ன? மள்ளர்களுடைய மருதநல மக்களுடைய வேளாண் பண்பாட்டையும் வீர பண்பாட்டையும் விளம்புகிற ஒரு வாழ்வியல் தத்துவம். இந்த மள்ளரியம் என்பது தமிழரியத்தினுடைய ஆணிவேர், தமிழ் தேசியத்தினுடைய உட்கரு தான் இந்த மள்ளரியம்ங்கிறது. தமிழ் தேசத்தினுடைய நாற்றாங்கால் தான் இந்த மருத நிலம். மருத நிலம்ங்கிறது தமிழ் தேசத்தினுடைய நாற்றாங்கால். சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பாண்டியர்களையும் தமிழ் மொழியையும் எப்படி பிரித்து பார்க்க முடியாதோ அதே போல பாண்டியர் மரபினரான அந்த மள்ளரினம் தேவேந்திர குல வேளாளர்களையும் தமிழ் தேசிய அரசியலையும் பிரித்து பார்க்க முடியாது.
இந்த மள்ளர்களிலிருந்து தான் 18 தொழில் மக்கள் கிடைச்சிருக்கிறாங்க. உழவு கலப்பை செய்கிறதுக்கு ஆசாரி, மண்பாண்டம் செய்கிறதுக்கு வேளாறு, இது வந்து பாவாணர் அடுக்கியிருப்பார் 18 தொழில் மக்களும். இங்கிறது வெளிநாட்டிலேருந்தெல்லாம் வரல, எல்லோருமே குறவர்களிலிருந்து வந்தவர்கள். அடுத்து இடையர்களாக மாறினோம், அதுக்கடுத்து மல்லராக இருந்தோம், அப்படியே ஒரு கூட்டம் மீனவராக போனோம், மருத நிலத்தில் 18 தொழில் மக்களாக வாழ்ந்தோம். அப்படி பிற்காலங்களில் வெவ்வேறு இடப்பெயர்வு, அதில் வந்து குல பெயர்கள் வந்து தோன்றி தோன்றி இன்றைக்கி வந்து பல்வேறு சாதியாக இருக்குது. இது எல்லாமே ஒரு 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 தமிழ் இனத்தினுடைய கூட்டம். இந்த புரிந்துணர்வுக்குள் இந்த சமூகம் வந்தால் மட்டும்தான் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வந்து அகற்றப்பட்டு இங்கே ஒரு தமிழ் தேசியத்தை வந்து கட்டமைக்க முடியும். வரலாற்றை பேசாமல் வந்து அதை அண்ணன் சீமான் பேசுகிறாரு, இன்னும் ஆழமாக பேசணும், இன்னும் ஆழமாக பேசணும். அப்போ தான் இந்த தமிழ் தேசியத்தை வந்து நம்ம வந்து புரிய வைக்கவே முடியும். முதல்ல புரிய வச்சா தான் கட்டமைக்க முடியும். எனவே இந்த நிலத்திற்கான அரசியலை வந்து நம்ம பேசுகிற போது வந்து நீங்கள் அதுக்கப்புறம் தமிழர்கள் இருந்து தானே கன்னடர்கள் போனாங்க, மலையாளிகள் போனாங்க, தெலுங்கர்கள் உருவானாங்க. இதை அவர்கள் உணரணும். இந்த நிலத்தில் வாழுகிற போது நிலத்தோடு சேர்ந்து வாழணும் மொழிய காமாட்சி நாயுடு மாதிரி அறவேக்காடு குமுட்டைங்களுடைய பேச்சை கேட்டால் அப்புறம் இங்கிருந்து ஓட வேண்டியதான் வரும். இதுதான் அரசியல் தம்பி.
ராமநாதபுரம் மக்களவை தொகுதி மக்களுக்கு நீங்கள் கொடுத்திருக்கும் வாக்குறுதிகள் என்ன?
நான் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால் இந்த தொகுதியில் இந்த பகுதியில் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய மீட்சிக்காக களத்தில் நின்று சமூக விடுதலை போராட்ட களத்திலே வீரச்சாவை தழுவிய மாவீரன் இமானுவேல் சேகரன் கொலையுண்ட பரமக்குடியில் அவர் கொலையுண்ட இடத்தில் அவருக்கு வெண்கல சிலை வைப்பேன். இது முதல் கோரிக்கை. அடுத்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நான் பாராளுமன்றத்தில் பேசுவேன். பனைத்தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கு கள் இறக்கக்கூடிய உரிமையை பெற்றுத் தருவேன். மீனவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நான் உளமாற பாடுபடுவேன், போராடுவேன். இங்கே இருக்கக்கூடிய நீர்க்கருவி வேலிகளை ஒரே நாள் நள்ளிரவில் எனக்கு அதிகாரம் கிடைக்கிற போது வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எரிந்து இந்த மண்ணை பண்படுத்தி இங்கே ஒரு பசுமை புரட்சியை ஏற்படுத்துவேன். இந்த நிலத்தை வளமான நிலமாக நான் வந்து மாற்றி அமைத்து இந்தியா இல்லை உலகமே வியக்கக்கூடிய அளவில் 5 ஆண்டுகளில் இந்த மண்ணை இந்த மக்களை நான் வந்து நல்வழிப்படுத்துவேன், நல்வாழ்வு தருவேன். இதுதான் சுருக்கமாக சொல்ல வேண்டியது. டாஸ்மாக் கடைகள் நீங்கள் எத்தனை அதிகாரம் இருந்தாலும் இங்கே வந்து நான் அதை வந்து நடத்த விட மாட்டேன். உங்கள் சட்டங்கள் எல்லாம் நான் என்னுடைய மக்கள் அதிகாரத்தை கொண்டு தகர்த்தெறிவேன். அடித்து நொறுக்குவோம் டாஸ்மாக் கடைகளை. எல்லா இடங்கள்லையும் உழைக்கிற மக்களுக்கு கள் எங்கனாச்சும் கிடைக்கும். பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கெல்லாம் பதநீர் கொடுப்போம். வெளிநாட்டு குளிர்பானங்கள் எல்லாம் கொண்டு வரக்கூடாது. இது போன்ற சட்டங்களை போட்டதுனால தான் தலைவர் பிரபாகரனை 20 நாடுகள் சேர்ந்து அழிச்சாங்க தம்பி. அங்கே வந்து இங்கே உள்ள இந்த குளிர்பானமெல்லாம் விற்கக்கூடாது, இளநீர் தான் விற்கணும், பதநீர் தான் விற்கணும். இந்த சிந்தனையோடு நான் இருக்கிறேன். தமிழ் தேசிய சிந்தனைனா இதுதான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நல்ல தம்பி, நன்றி, வணக்கம்.